இன்றைக்கி ரொம்ப சூப்பரான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே perfume வச்சுருப்போம் வீட்டில், வாசனைக்காக யூஸ் பண்ணுவோம். இந்த பர்ஃப்யூமை நம்ம உடம்புல இருக்க வேர்வை ஸ்மெல்லை போக்குறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இதை அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் இன்னும் நம்ம வீட்டில் இருக்கிற பல வேலைகளுக்கு யூஸ் பண்ணலாம். அதுதான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செல்லோ டேப் எடுத்திருக்கேங்க. இந்த செல்லோ டேப் பார்த்திங்கன்னா நமக்கு இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது பிரிக்கிறதுக்கு அதை நம்ம ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்கள் வீட்டில் நீங்கள் perfume ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்கங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை நல்லா எல்லா பக்கமும் தடவி விட்டுட்டு உங்கள் கையை வச்சு நல்லா தடவி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான ட்ரிக்கு இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தேவைப்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இதில் இன்னொரு யூஸும் இருக்குது. என்னென்னா இதை நம்ம பிரிக்கும் போது பிஞ்சிலாம் போகாதுங்க, நல்லா ஃபுல்லாகவே அந்த அந்த செல்லோ டேப் கிழிக்க வரும். சில நேரம் பார்த்தீங்கன்னா பாதி பிஞ்சிரும். அந்த மாதிரிலாம் ஆகவே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலம் ஆகிடுச்சு, இனிமேல் குளிர்காலம் வரும். நம்மளோட ஷூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈரத்தன்மை இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அது சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிங்கெல்லாம் உள்ளே வந்து உட்காந்துக்கும். அந்த மாதிரி நம்மளோட ஷூவில் பூச்சிங்க வராமல் இருக்கிறதுக்கும் அந்த ஷூவில் பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இப்போ ஒரு சூப்பரான ஐடியா பண்ண போகிறோம். என்னென்னா ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்கங்க. அந்த டிஷ்யூ பேப்பரில் நல்லா பர்ஃப்யூமை வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ரொம்பலாம் ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ஒரு ட்ராப் போல் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்கங்க. இப்போ நீங்கள் இதுக்குன்னு நீங்கள் பர்ஃப்யூமை காசு போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு எக்ஸ்பீரியான perfume இருக்கலாம், இல்லைனா உங்களுக்கு அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல்லு பிடிக்காமல் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பர்ஃப்யூமை யூஸ் பண்ணுங்கங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற காலத்தில் எல்லார் வீட்லேயுமே perfume இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த டிஷ்யூ பேப்பரை ஷூக்குள்ளே வச்சுட்டேங்க. இன்னொரு பேப்பர்லேயும் இந்த மாதிரி பர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் அந்த ஷூக்குள்ளே வச்சிடுறேங்க. இது மாதிரி செய்கிறதுனால எந்த பூச்சியும் ஷூக்குள்ளே வரவே வராதுங்க. அதே மாதிரி ஷூ ஷூவும் நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா அந்த சென்ட்டோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உள்ளே நுழையவே நுழையாது பூச்சிங்கெல்லாம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, எல்லார் வீட்லேயும் லேப்டாப் வச்சுருப்போம். லேப்டாப் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது சமையல் கட்டிலேருந்து அப்படியே வந்து கை வைப்போம். பசங்க அழுக்கு கையோடு அப்படியே தொடுவாங்க. அதே மாதிரி அதில் நிறையா டஸ்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த நம்ம பர்ஃப்யூமை இதை டைரெக்டாக இதில் ஸ்ப்ரே பண்ணவும் கூடாதுங்க.
ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் துணியில் இந்த பர்ஃப்யூமை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஸ்ப்ரே பண்ணியாச்சுங்க. இப்போ நம்மளோட லேப்டாப்பை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எவ்வளோ அழுக்காக இருந்துச்சுன்னு. இப்போ நான் இது நல்லா இதில் தொடச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். லேப்டாப்பில் எந்த பிசு பிசுப்போ எந்த அழுக்கு தூசி எதுவுமே இருக்காதுங்க. லேப்டாப் நல்லா புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு ஆகிடுங்க. கண்டிப்பாக உங்களோட லேப்டாப் பழசாக டல்லாக இருக்குதுன்னா இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக ட்ரிக்காக யூஸ் பண்ணலாங்க. நம்மளோட லேப்டாப்பில் இருக்க அழுக்கும் போயிடும், லேப்டாப் நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி இருக்குங்க. கண்ணாடி பார்த்திங்கன்னா அதுவும் இந்த வாஷ் பேஷன் கிட்டே இருக்கிற கண்ணாடி பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி bathroom இல் இருக்க கண்ணாடியாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் நீங்கள் எங்கே வச்சு யூஸ் பண்ணுற கண்ணாடியாக வேணால் இருக்கட்டுங்க, அந்த கண்ணாடியை ரொம்ப சூப்பராக அதில் இருக்க அழுக்க ஒரு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த சென்ட் எடுத்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு கா ஒரு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சி விடுங்கங்க. சப்போஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா துணியை லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு தொடச்சிக்கோங்க. அதாவது ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது, லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு தொடச்சிக்கோங்க. இப்போ என்னோடய கண்ணாடியில் பாருங்கள், ரொம்ப அழுக்கு இல்லைங்க. அதனால் நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லைட்டாக துணி வச்சு தொடச்சிக்கிறேங்க. இதுக்கே கண்ணாடி நல்லா புதுசு மாதிரி பளபளன்னு ஆகிடும். இப்போ மாஸ்க் எடுத்திருக்கேங்க. இந்த மாஸ்க்கு இப்போ நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். இந்த மாஸ்க்கை நான் இப்போ ஸ்ப்ரே பண்ணிக்க போகிறேங்க. சென்ட் வச்சு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாஸ்க்கை நம்ம எடுத்துகிட்டு போய் bathroom இல் எங்கேயாவது ஒரு மூலையில் ஆணி இருந்துச்சுன்னா மாட்டி விட்டுருங்கங்க. இல்லை ஏதாவது ஒரு ஓரமான இடத்துல வச்சுருங்க. இது மாதிரி வைக்கிறதுனால என்ன ஆகுனா, நீங்கள் bathroom இல் பேட் ஸ்மெல் வரவே வராதுங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். இதுக்குன்னு காசு போட்டு எந்த ஒரு வாசனைக்கு நீங்கள் எதுவுமே வாங்க தேவையில்லைங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்குமே இந்த ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் இந்த மாஸ்க்கை வேறு மாஸ்க் போட்டுட்டு அதில் ஸ்ப்ரே பண்ணி தொங்க விட்டுருங்கங்க. ரொம்ப நாளைக்கு யூஸாக இருக்குங்க, ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கங்க. இது பார்த்திங்கன்னா பாருங்கள், என்னோடய bathroom இல் உப்பு படிஞ்சு பக்கெட் ரொம்ப அசிங்கமாக இருந்தது. சூப்பரான ஒரு ஒரு ட்ரிக் ஒரு மெத்தடில் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இதோட வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். துணி பார்த்திங்கன்னா சென்ட் வாங்குறதே நம்ம நம்ம உடம்புல எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்கு தான். நம்ம சென்ட் அடித்தோன்னா சில பேருக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி டிஷர்ட்டாக இருக்கும் ஷர்ட்டில் இந்த மாதிரி கீழ்ப்பக்கம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலரில் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு நீங்கள் எப்படி அயன் பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் நம்ம லேடிஸ் குர்த்தியாக இருந்தாலும் இதே மெத்தட்லேயே அயன் பண்ணிக்கோங்க. நீங்கள் அயன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறதுனால அதோட கெமிக்கல் நம்ம உடம்புல படவே படாதுங்க. அதனால் அலர்ஜி இருக்கிறவங்க ஒத்துக்காதவங்கலாம் கண்டிப்பாக சென்ட் அடித்து கூட யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி மார்க்கர் போர்டில் நம்ம மார்க்கர் வச்சு பர்மனன்ட் மார்க்கர் வச்சு எழுதிருவோங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ சப்போஸ் குழந்தைங்களா இருக்கட்டும் இல்லை நம்மளே கூட ஏதாவது ஒரு ஞாபக மறதியில் டக்குன்னு எழுதிருவோம். ஏன்னா மா இந்த மாதிரி எழுதிட்டோன்னா அதை எழு அதை அழிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் ஏற்கனவே இது ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வச்சு நீங்கள் மார்க்கர் போர்டில் எழுதிட்டிங்கன்னா அதை எரேஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பர்ஃப்யூமை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த மார்க்கரில் எழுதின எழுத்து ரொம்ப ஈஸியாக அழிஞ்சிருங்க. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக போயிடுச்சுன்னு, கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஹெல்மெட்டுங்க. நம்ம எல்லாருமே ஹெல்மெட் யூஸ் பண்ணுவாங்க. வீட்டில் பைக் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இந்த ஹெல்மெட் பார்த்திங்கன்னா இதோட கண்ணாடி நாளாக நாளாக டல்லாகும். வெளியில் பார்க்குறதுக்கு தெளிவாக தெரியாது, நிறையா ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி உங்களோட ஹெல்மெட் இருந்துச்சுன்னா அந்த ஹெல்மெட்டை நல்லா அந்த கண்ணாடி பார்த்திங்கன்னா நல்லா புதுசு மாதிரி ஆக்குறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சென்ட்டாக இருக்கட்டும் பாடி ஸ்ப்ரே ஏதாவது வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா நைஸ் துணி வச்சு தொடச்சி விடுங்க. நல்லா நைஸாக அந்த கண்ணாடிக்கெல்லாம் துடைப்பாங்க பாருங்கள், கண்ணாடியிலலாம் கொடுப்பாங்களா அந்த மாதிரி துணி வச்சு தொடச்சி விடுங்கங்க. தொடச்சிட்டு நீங்கள் பாருங்கங்க, நீங்கள் பார்க்குறதுக்கு வெளியில் ரொம்ப விசிபிளாக இருக்கும், நல்லா தெளிவாக தெரியுங்க. அதுக்கப்புறம் இந்த க ஹெல்மெட்டில் பார்த்தீங்கன்னா பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும் அந்த தலை தலையோட வேர்வைனால். இதில் கூட நீங்கள் லைட்டாக சென்ட் வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஹெல்மெட்டில் எந்த வேர்வை ஸ்மெல்லும் இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா சென்ட் வச்சு நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஹெல்மெட் எப்படி புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு மின்னுது. கண்ணாடி பாருங்கள் தெளிவாக தெரியுங்க பார்க்குறதுக்கு. நீங்களும் ஹெல்மெட் வச்சுருந்தீங்கன்னா ஹெல்மெட்டை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ஹெல்மெட் போட்டுட்டு வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக தெரியும். வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த கரப்பாம்பூச்சியாக இருக்கட்டும் பல்லியாக இருக்கட்டும் நேராக நம்ம சமையல் மேடைக்கு தாங்க வரும். நீங்கள் என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் என்ன தான் சுத்தமாக இருந்தாலும் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சென்ட்டை ஒரு காட்டன் துணியில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக கே கேஸில் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. கேஸ் கிட்ட கூட சென்ட்டை கொண்டு போகாதீங்கங்க, ரொம்ப டேஞ்சர். நான் இந்த ஸ்ப்ரே பண்ண துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுறேங்க. தொடச்சி விடுறதுனால கரப்பாம்பூச்சியோ பல்லியோ நம்ம சமையல் மேடை பக்கமே வராதுங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கிறவங்க நைட் டைமில் இந்த மாதிரி செஞ்சு விட்டுருங்கங்க. கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி உங்கள் கிச்சன் பக்கமே வரவே வராதுங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலோ இல்லை ஏதாவது ஒன்று உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.